நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம Sun Direct பிளானை மாற்றி ரீசார்ஜ் பண்ணிட்டோம். ஸோ என்ன பண்ணுறது, எப்படி நம்ம வந்து பழைய பிளானை நம்ம மறுபடியும் ரீசார்ஜ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாகவே இதை பண்ணிடலாம். இப்போ நான் என்ன தவறு செஞ்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் பேக்கை ரீசார்ஜ் பண்ண போய் தெலுங்கு பேக்கை ரீசார்ஜ் பண்ணிட்டேன். டிவி ஆன் பண்ணி பார்த்தபோது பார்த்தீங்கன்னா தெலுங்கு சேனல்ஸ் மட்டும்தான் வந்துச்சு, தமிழ் சேனல்ஸ் எதுவுமே வரல. ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு யோசனை வந்துச்சு. மறுபடியும் நம்ம ரீசார்ஜ் பண்ணணுமா, இல்லை இதே பேக்கை நம்ம அப்கிரேட் பண்ணி தமிழுக்கு மாற்ற முடியுமா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசனை பண்ணேன். ஸோ அதுக்கான சொல்யூஷன் ஈஸியாகவே கிடச்சிச்சு. ஸோ நான் டேரெக்டாக Sun Direct வெப்சைட்டுக்குள்ளே போனேன். அதில் போய் கஸ்டமர் கேர் நம்பர் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் இருந்துச்சு. ஸோ தமிழுக்குன்னு சொல்லி ஒரு நம்பர், தமிழ் லாங்குவேஜுக்குன்னு சொல்லி தமிழ் இருந்துச்சு. ஸோ அதில் போய் நான் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால் பண்ணி இதை ஈஸியாக வந்து சால்வ் பண்ணிட்டேன். என்ன அமௌண்ட்டு போட்டிருந்தனோ அதுலேருந்து ஈஸியாக அதுக்கு தகுந்த பேக்கை வந்து தமிழ் பேக்கை ரீசார்ஜ் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ அது எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த நம்பரை எப்படி எடுக்கிறது, எப்படி நம்ம வந்து கஸ்டமர் கேர்கிட்ட பேசி நம்ம வந்து நம்மளுடைய பிளானை மாற்றுறது அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். கூகுள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் Sun Direct அப்படின்னு சொல்லி கூகுள் சர்ச்சில் டைப் பண்ணுங்கள். வரக்கூடிய ஃபர்ஸ்ட் வெப்சைட்டுக்குள்ளே போய் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாக லாகின் அப்படின்னு சொல்லியிருக்கும். லாகின் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய சிம் கார்டு நம்பரை போட்டிங்க அப்படின்னா அந்த சிம் கார்டுக்கான அந்த சிம் கார்டில் இணைஞ்சிட்டு இருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். ஸோ அந்த ஓடிபி நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ இப்போ நான் வந்து சிம் கார்டு நம்பரை போட்டு ஓடிபியை ஜென்ரேட் பண்ணுறேன். எஸ், ஓடிபி வந்துருச்சு. ஸோ இதை நம்ம டைப் பண்ணலாம். ஸோ இப்போ ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் ஜாய் அப்படிங்கிற ஒரு பேக்கை நான் போட்டிருக்கேன். ப்ளஸ் ஆட் ஆன் பேக் ஒன்றும் நான் அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ இதை வந்து தெலுங்குலேருந்து மறுபடியும் மாற்றி நான் பண்ணேன் தமிழுக்கு. ஸோ அதை எப்படி பண்ணேன் அப்படிங்கிறது இப்போ நான் சொல்கிறேன். ஒன்றும் ரொம்ப ஈஸியாகவே பண்ணலாம். இப்போ மேலே இருக்கிற மெனுவில் வந்து ஹெல்ப் அப்படிங்கிற மெனுவை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஹெல்ப் பண்ண போனீங்க அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் காண்டாக்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் நிறைய கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் ரொம்ப ஈஸியாக பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும், கஸ்டமர் கேர் நம்பர் அப்படின்னு சொல்லி. ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் தகுந்த மாதிரி நம்பர்ஸ் இருக்கும். அதில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல வந்து ஒரு நம்பர் இருக்கும். ஸோ அந்த நம்பரை நீங்கள் கால் பண்ணிங்க அப்படின்னா அவங்க கேட்குற டீட்டெயில் கரெக்டாக சொன்னீங்கன்னா ஈஸியாக பேக்கை மாற்றிக்கலாம்.